ஒரு நிலம், அந்த நிலத்தை வந்து முழுமையாக கோயிலாக மாற்ற முடியுமா? விவசாயத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஜோதிடம் சம்பந்தமான மரங்களை வளர்க்கறதுல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? சந்தோஷ், இப்போ இந்த 108 மரங்கள் இங்கே பிரபஞ்சவனம்னு நீங்கள் உருவாக்கிட்டீங்க, பல வருஷம் முயற்சிக்கு அப்புறம் உருவாக்கிட்டீங்க. இப்போ இதில் ஏதாவது ஒரு மரம், இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கடகராசியில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில், ஆயிலியா நட்சத்திரத்தில் இருக்காரு. அவர் வந்து அவரோட வீட்டில் அவரோட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் பார்த்து அதுக்குரிய மரத்தை நடணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அந்த மரத்தோட விதை எங்கே கிடைக்கும், எப்படி பராமரிக்கணும், இந்த மாதிரி அறிவுரை கேட்கறதுக்கு உங்களை எப்படி அப்ரோச் பண்ணலாம்?
உதாரணத்துக்கு புன்னை மரம் வச்சுக்குவோம், சரிங்களா? உதாரணத்துக்கு ஆயில்யம் புன்னைன்னு வச்சுக்குவோம். முதல் பாதத்துக்கு, அந்த பாதத்துக்கு எப்படி யாருக்கு என்ன ஜாதகத்தை வச்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் முதல் விஷயமாக. அதுக்கப்புறம் வந்து மரங்கள் எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அந்த இன்ஃபர்மேஷன் என்னால சொல்ல முடியும், சரிங்களா? எங்க கிடைக்குது, அந்த கண்டு எங்க கிடைக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். பொதுவா புன்னை மரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், சரிங்களா? புன்னை மரம் அது நடுற விஷயங்கள் தான் பார்த்து நடக்கணும். ரேரான மரங்கள் அப்படின்னு நிறைய மரங்கள் இருக்கு, அதோட லிஸ்ட் கூட நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு காலுக்கு என்னென்ன மரங்கள் வைக்கிறோம் லிஸ்ட் கூட கொடுத்துடலாம். அந்த மரங்கள் கிடைக்காத பட்சத்துக்கு கேட்டா நாங்களே வாங்கி கொடுப்போம்.
சரி சரி,
சரிங்களா? சில மரங்கள் தான் ரொம்ப காஸ்ட்லியா தெரியும். சில மரங்கள் நாங்க சும்மா சாதாரண மரங்கள்ல நம்ம ஃப்ரீயாவே கொடுத்துடலாம், சரிங்களா? ஆமா, அதெல்லாம் ஒன்றும் விஷயங்களை. எவ்வளவு தூரம் இந்த பிரபஞ்சவனத்தோட மரங்களை கொடுக்க கொடுக்க நமக்கு நல்லது.
ஓ, நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அதுவும் நல்லது.
நம்மளே யார் வேணா கொடுக்கலாம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மரம் வாங்கி கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுங்க. நம்ம பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில்ல மரமே இல்ல அப்படின்னா நீங்க இந்த உங்க நட்சத்திரத்தை மரத்தை போய் அங்க வச்சு அங்க தண்ணி ஊத்திட்டு வாங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சரி, இப்ப நான் எங்கேயுமே எங்களால வாய்க்க முடியல, இடமே இல்லை, நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன். எப்பெல்லாம் இங்க இடம் கிடைக்குதோ அந்த நட்சத்திர மரம் எங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ, இப்ப நான் Madurai யில இருக்கேன், இந்த Madurai யில இருக்கிற இடத்துக்கு சும்மா வந்து தண்ணி ஊத்திட்டு போங்க. உங்க நட்சத்திரத்துலேயே வரலாம். இந்த லீவு நாள்ல ஒரு நாளாவது வந்து அந்த நட்சத்திரத்துக்கு தண்ணி ஊத்தி சும்மா வந்து இப்படி இருக்கு இந்த மரங்கள், இப்படி பாருங்களேன், இது பெரிய மரமா இருக்கு. இது வந்து aththi நார்த்தி aththi மரம்.
மரம்,
இப்ப தலையை வச்சு இப்படி வச்சு இந்த மரத்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி சும்மா பேசுங்க, இது உயிர் இருக்கு வச்சு பேசும்போது ரொம்ப விசேஷமா மாறும். இதுல ரேகிலேன்னு ஒரு ரேகில ஒரு தொடர்பு இருக்கு.
சரி சரி,
ரேகில அப்படி சொல்லுவாங்க. என்ன தொடர்புனா அது ஒரு சுவிட்ச், இந்த மரத்தை நம்மளே கனெக்ட் பண்றது, புரியுங்களா? சும்மா வச்சுக்கு இருக்கும்போது இப்படி இருந்தா இப்படி வச்சாலே கனெக்ட் ஆகும். பொதுவா எல்லாத்துக்கும் ஒரு பாமரனுக்கு சொல்ற மாதிரி சொல்லிடுவோம். ஆனா அது டெக்னிக்கல் வேர்டுன்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அந்த வேலையை இதுல வந்து உங்களுக்கு சொல்றேன். எப்படின்னா அந்த மரங்களை இப்படி தொட்டுக்கணும், அல்லது இந்த மரத்தை இப்படி இப்படி பிடிச்சுக்கலாம், இப்படி பிடிச்சுக்கலாம்.
இப்படி பிடிச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை எப்படின்னா நாக்கு உள்ளாக்கள் நல்லா மேல தூக்கி.
சரி,
இது ஒரு முத்திரை. சரிங்களா? இது முத்திரை. இது முத்திரை என்ன உள்நாக்கு உள்ள வந்துட்டு நல்லா நல்லா கண்ணு மூடி அமைதிட்டு ரயில்ல ஒரு 4 வேர்டுங்க இருக்கு சொல்றேன், உங்களுக்கே பார்த்து சொல்றேன். அந்த 4 வேர்டு சொல்லி இந்த மரத்தை நம்மளும் நானும் நான் இந்த மரத்துக்கு கனெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா கனெக்ட் ஆயிரும். இது வந்து ரெய்கியில சொல்லப்பட்டது. ரெய்கின்றது நம்ம தியானம் மாதிரி ஒரு ஃபியூச்சர் மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ற விஷயம். சரிங்களா? இந்த மரம் நம்ம கனெக்ட் ஆகும். சரி, எல்லா பேரும் நிறைய பேர் கனெக்ட் பண்ண வேலை செய்யும், கண்டிப்பா வேலை செய்யும். உங்க வீட்டுல மரம் வச்சீங்கன்னா இதை வந்து கனெக்ட் பண்ற எப்படி விதமும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது சும்மா சொன்னா புரியாது, அது எப்படின்னு செஞ்சு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓகே,
சரிங்களா? இந்த விஷயம்.
எங்கேயுமே பார்க்க முடியாத ருத்ராட்ச மரமும் இந்த 108 மரத்துல ஒண்ணா வச்சிருக்கீங்க சந்தோஷ். ரொம்ப அருமையான விஷயம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரா ஏதாவது கோயில்கள்ல பார்ப்போம். nagalinga maram, ருத்ராட்ச maram, இதெல்லாம் வந்து ரொம்ப கோயில்கள்ல பார்க்கக்கூடிய maram. இதையும் வச்சிருக்கீங்க. இப்ப பொதுமக்கள் சைட்ல இருந்து ஒரு கேள்வியா கேட்கிறேனே. இப்ப நீங்க ஒரு ஜோதிடர், jothidam சம்பந்தமா ஒரு பரிகாரம் பண்ணணும், எனக்கு ஒரு அஷ்டமச்சனி நடக்குது, அந்த மாதிரி ஒரு பரிகாரம் சம்பந்தமா வர்றவங்களா இருக்கட்டும், இல்ல சாதாரணமா வந்து என் மகனுக்கு நேரமே சரியில்லை, மகளுக்கு நேரம் சரியில்லை, நான் அதை பாக்குறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி வர்றவங்களா இருக்கட்டும், இல்ல எந்த தேவைகளுமே இல்லாம பொதுவா வந்து உங்களோட Prabanjavanam ரொம்ப அருமையான விஷயமா இருக்கு, இதை நேர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், அவங்களாம் வந்து உங்களை எப்படி அப்ரோச் பண்ணலாம் சந்தோஷ்? எந்த மாதிரி என்ன மாதிரி நேரத்துல உங்களை ரீச் பண்ணலாம்? நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுவீங்க?
பிரபஞ்சவனத்துக்கு வர்றதே ரொம்ப விசேஷம் தான். முத வாங்க, முத வந்து தெரிஞ்சுக்க, முத மரங்களை பத்தி முத உணர்வு தொட்டு பாருங்க, ரொம்ப விசேஷம். ஜோதிட ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் வேலை, கல்யாணம் நிறைய விஷயத்துக்கும் ரொம்ப தடையா இருக்கும். அது திருமண தடையெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அவங்க நட்சத்திர மரத்தை வலம் வந்து இப்படி வலம் வந்து ஒரு 3 சுற்றி சுத்திட்டு சும்மா உட்காந்துட்டு போனாலே நமக்கு அந்த பிராணவாயு மூலியமா தெளிவு கிடைக்கும். மனது தெளிவா இருக்கும். முதல் விஷயம் மனது தெளிவானா நிறைய நம்ம நடக்க ஆரம்பிக்கும். மனது தெளிவானா என்ன? அதாவது நெருடல், கவலை, தேவையில்லாத பிரச்சனையை மண்டையில ஓட்டு, பயம் எல்லாமே நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை இழுத்துட்டே வரும். இது இந்த சுவாசம் வந்து நம்மளை கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிக்கிட்டே வரும். அப்ப சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும், ஆனந்தம் வரும், பேரானந்தம் வரும். இப்படி இருந்தாலே நமக்கு எடுத்த காரியம், தொட்ட காரியம், நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். இதெல்லாம் அடிப்படையில் இந்த மரங்கள் தான். நீங்களே இந்த பச்சையை பார்க்கும்போது நல்லா அமைதியா இருக்கும், தெரியும்.
ஆமா,
அதுக்கு தான் நம்ம எல்லாமே கொடைக்கானல்
தேடி தேடி போறோம்.
அமைதியா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரொம்ப ட்ரைனஸ், பாலைவனம்லாம் அப்படி வெறுத்து போய் ஆணு அப்படி மூஞ்சிய சொல்லு பார்த்தீங்களா, இங்க பார்த்தது தெரியும். அதே போலதான் இருக்கும். நம்ம மனதே அப்படி மாறிக்கணும். அது போலதான் இந்த நட்சத்திர சரிங்களா? எப்போ நீங்க தொடர்பு கொள்ளலாம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? உங்க ஜாதக ரீதியாக என்ன உங்க பிரச்சனையோ அது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன பரிகாரம், இந்த மரங்களை வச்சு பிரபஞ்ச வனத்தை வச்சு என்ன பரிகாரம் எப்படி எப்படி செய்யணும், அப்படி செஞ்சா பலன் வரும். இதெல்லாம் ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க. ஆனா இது வந்து உடனே நான் வந்து ஜி பூம்பா அப்படிலாம் வந்து யாருக்கு இறைவன் பிடிக்கிறோம், இறைவனை எப்படி வழிபடுவது அப்படின்னு சொல்ற விஷயம் தான் நான் சொன்னேன். இது 108 கோயில், 108 கோயில். இந்த கோயில் இது இன்னொரு விஷயத்த சொல்றேன், இது வந்து உடனே ஒரு கோயில்லாம் kumbabishekam பண்ணும்ல, அதே போல 108 கலசம் வச்சு இந்த மரத்துக்கு 27 ஹோம குண்டம் போட்டு 108 ஐயர் வச்சு 27 பிராணம்னா 108 பெரிய ஒரு குருமார்களா வச்சு எல்லா பேரையும் கூட்டு வந்து அவர் மந்திர உச்சாரணம் பண்ணி இந்த 108 மரங்கள் kumbabishekam பண்ணியிருக்கோம்.
ஆமா,
சரிங்களா? kumbabishekam பண்ணியிருக்கோம். சும்மா மரங்கள் எல்லாம் செம்ம சாதனை வைக்கல. 108 கோயில் என்ன பண்ணுவோமோ அந்த பிரதிஷ்டை பண்ணி எல்லாத்துக்கும் kumbabishekam பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் செஞ்சது. அதனால kumbabishekam பண்றது ஒரு 108 கோயில kumbabishekam பண்ண எவ்வளவு விசேஷமோ அந்த இடத்தோட விஷயமும் இங்க இருக்கு. அதனால அவ்வளவு பலன் கிடைக்கும். அதனால வாங்க, வந்து அனுபவிங்க. இதோட வீரியத்தை நீங்க வந்தா தான் உணர முடியும்.
வந்து இந்த இடத்துல நின்று இந்த காத்தை சுவாசிக்கும் போதுதான் அதை உணர முடியும்.
இது அமைந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா Madurai முதல் விஷயம். Madurai ஏர்போர்ட் பக்கத்துல மண்டேலா நகர் இருக்கும். இந்த மண்டேலா நகருக்கு கொஞ்சம் தூரம் பக்கத்துல வந்தோம்னா அருப்புக்கோட்டை வந்தோம்னா Pokkuvarathu Nagar, PRC colony, Pokkuvarathu main road ஹைவேஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர் இருக்கும். சரிங்களா? நேராக வந்து Prabanjavanam கேட்டால் சொல்லுவாங்க, அல்லது பெருமாள் கோயில். இங்கே வந்து Prabanjavanam பெருமாள் வந்து பிரதிஷ்டை பண்ண நடுவில் இருக்கு. பெருமாள் கோயில் கேட்டாலும் சொல்லுவாங்க. நேராக வரணும். சரிங்களா? Prabanjavanam சொல்லிட்டு கூகுளில் நீங்கள் போட்டாலும் வந்துடும். சரிங்களா? கூகுளில் போட்டால் அந்த இடம் வரும். ஆமாம், இந்த விஷயத்தை தாண்டி வரும்பொழுது அதாவது மெயின், அதாவது Pokkuvarathu Nagar, இது வந்து கிராமம் வந்து சோழங்குந்தி கிராமம், சோழங்குந்தி பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க.
சோழங்குருணி,
ஆனா அது வர்றது வழி வந்து இந்த பக்கம் வரலாம், வளையங்குளம் பக்கத்துலயும் வரலாம். வளையங்குளம் பக்கத்துல வழியா இந்த பக்கம் வந்து போக்குவரத்து வழியா வரலாம். அப்போ ரெண்டு, அதாவது மெயின் ரோட்ல 2 கிலோமீட்டர் தான் வரும். ஒரு 10 நிமிஷம் உள்ள வந்துடலாம். இங்க வந்து பிரபஞ்சவன பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் கேட்டால் சொல்லிடுவாங்க, பக்கத்துல வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? இதுதான் விஷயம். வேற எந்த சந்தேகமும் ஜோதிட ரீதியாகவும் marangal ரீதியாகவும் விருட்ச சாஸ்திர ரீதியாகவும் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்.
ஓகே.